ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரத்னா எப்படியோ கண்ணு முழிச்சிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறாரு வெங்கடேஷ். ஆனா இதெல்லாம் உண்மை இல்ல, வேணும்னு தான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகணும் தான் மன்னிப்பு கேட்கிறாரு. திடீர்னு பார்த்தா டப்புன்னு ரத்னா காலில் விழுந்துறாரு. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் சொல்றாரு, இங்க பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்ந்துக்கோ, நான் எதையுமே கம்பல் பண்ணவே மாட்டேன். என் தங்கச்சியை என் கூடயே வாழ்நாள் முழுவதும் இருந்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு, உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணனை மன்னிச்சிடு, எல்லாமே இந்த அண்ணனால தான் வந்தது, மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பெட்டு மேல கைய வச்சிட்டு இருக்காரு சண்முகம். திடீர்னு பாத்தீங்கன்னா அவர் கை மேல யாரோ ஒரு கை வைக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தா ரத்னா ரத்னா கண்ணு முழிச்சிட்டாங்க. வைகுண்டம் பாத்துறாரு, இல்லையே ரத்னா கண்ணு முழிச்சிட்டாலே கண்ணு முழிச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷம். அப்பா ரத்னா கண்ணு முழிச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்ற வைகுண்டமும், ஆமா என் புள்ள கண்ணு முழிச்சிட்டா கண்ணு முழிச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க. நீ கண்ணு முழிச்சிட்ட, நீ உனக்கு ஒன்னும் ஆகாத ரத்னா, என் புள்ள கண்ணு முழிச்சிட்டா என் புள்ள கண்ணு முழிச்சிட்டான்னு சண்முகமும் சொல்றாரு. பரணி சொல்லிட்டா, ரத்னா உனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ கண்ணு முழிச்சிட்டேன்னா எல்லாமே சரியாயிருன்னு சொல்லிட்டாரு, உனக்கு நீ ஒண்ணும் ஆகாது ரத்னா அப்படின்னு சொல்றாங்க. ரத்னா அப்படியே சண்முகத்தை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சிங்க எல்லாம் வந்து ரத்னாவை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பரணி. பரணி என்ன பண்றாங்கன்னா அதுக்கப்புறம் அங்க இருந்து வெளியே வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வராரு சண்முகம். எப்படியோ ரத்னா வந்து பொழைச்சிட்டா அப்படிங்கிற இதுலதான் வந்து பரணி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப வந்து சண்முகம் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. என்னடா மன்னிப்பு கேக்குறியா, அதுக்கு வந்து நிக்கிறியா? ஆமா என்ன மன்னிச்சிடல. எதுக்கு மன்னிப்பு கேக்குற? என்னாலதான் எல்லாம் ஆச்சுன்னு மனசு கோணாம நீ பாட்டுல அப்படி பேசின, நான் இல்லைன்னா ரத்னா வந்து நல்லா இருந்திருப்பா, என்னாலதான் அவ வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு அப்படி பேசுறடா. என்னை பத்தி கொஞ்ச நாச்சும் நினைச்சு பாத்தியா? இல்லல, அந்த கோவத்துல என்னடா கோவத்துல அப்படி பேசணுமா? எனக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தது தெரியுமா? என் அப்பா அம்மா சொத்து சுகம் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் வேணும்னு சொல்லி உன்கிட்டயே வந்து நிக்கிறனே, அதுக்கு கொடுத்த அன்பு மரியாதை இதெல்லாம் நினைச்சு நான் பூரிச்சு போய் நிக்கிறேன்டா. என்னமோ நீ மட்டும் தான் உன் தங்கச்சிக்கு மேல அன்பு செலுத்துறியா, ஏன் நான் செலுத்தலையா? நான் நிறைய நல்லது பண்ணிருக்கேன், இனிமேலும் நல்லது பண்ணுவேன். உனக்கு அவங்க தங்கச்சின்னா எனக்கு மாமா பொண்ணுகிடா அவங்க, என்ன இருந்தாலும் சரி உனக்கெல்லாம் புரியாதுடா அதெல்லாம். நல்ல வேலை ரத்னாவை நான் காப்பாத்திட்டேன், இல்லாட்டி குத்தம் சொல்லியே என்ன கூனி குறுக வச்சிருப்படா, இல்ல என்ன மன்னிச்சிடல பிளீஸ் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு சண்முகம் கையெடுத்து கும்பிடுறாரு. சண்முகம் என்ன மன்னிச்சிடல அப்படின்னு சொல்லி, இப்ப எதுக்கு நீ கையெடுத்து கும்பிடுற? நீ கையெடுத்தும் கும்பிடவும் வேண்டாம், உன் தங்கச்சிகளுக்காக என்ன கழுத்தை அறுக்கவும் வேண்டாம்டா. உன் தங்கச்சி விஷயத்துல இனிமேல் தலையிட மாட்டேன் போதுமா? என்ன ஆனாலும் சரி நான் தலையிட மாட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. இல்லல, ஏதோ ஒரு அவசரத்துல கோபத்துல ஆத்திரத்துல ரத்னாவை காணாங்கிற டென்ஷன்ல அப்படி பேசிட்டல, மன்னிச்சிடல, ஏதோ டென்ஷன்ல தப்பா பேசிட்டல, மன்னிச்சிடல, எதுவுமே நான் மனசறிஞ்சு பேசவே இல்லை, என்ன மன்னிச்சிடல அப்படின்னு சொல்றாரு சண்முகம். ஏல ஒரு நிமிஷம்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீயாச்சு உன் தங்கச்சியாச்சு, இனிமேல் நான் எதுலயும் சம்மந்தப்பட்டுக்க மாட்டேன், நீ என்னமோ பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுல அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அப்படியே பாக்குறாங்க. இங்க பாரு, என் அம்மா யாரு கையில கொடுத்தது? உன் கையில தானே என்னை புடிச்சு கொடுத்தது.
என் தங்கச்சிகளுக்கு ஒண்ணுன்னா நான் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், வாழ்நாள் முழுதும் நான் அப்படிதான் இருப்பேன். என் தங்கச்சிகளுக்கு ஒண்ணுன்னா நான் நிப்பேன். ஆனா எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நீதாம்ல நிப்ப, எனக்காக நீதாம்ல எதுனாலும் செய்வ, நீதாம்ல எனக்கு எல்லாமே, நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லல, நீ என் குடும்பத்தை காப்பாத்த வந்த கொலை சாமில அப்படின்னு சொல்றாரு. என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சண்முகம் சொல்றாரு. ஆனா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க, முகத்தை மட்டும் அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறாங்க. பரணி பார்க்கிறாரு, ஒன்னும் திரும்பவே மாட்டேங்கிறாங்க. டப்புன்னு முழங்கால் போட்டு கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சுறாரு சண்முகம். என்ன மன்னிச்சிருல அப்படின்னு சொல்றாரு. திரும்பி பாக்குறாங்க, கீழே மண்டிகள் போட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காரு சண்முகம். அதை பார்த்துட்டு எழுந்துட்டா முதல்ல எழுந்திரி எழுந்திரின்னு கையை பிடிச்சி எழுப்பி விட்டுட்டு, இங்க பாருடா இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், ஆனா இனிமேல் ஏதாச்சும் இது மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னாலதான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தேன்னா நான் இருக்கவே மாட்டேன், உன் கண்ணு முன்னாடியே நான் இருக்க மாட்டேன், எங்கேயாச்சும் போயிருவேன் சொல்லிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. உன் பக்கத்துல மட்டும் இல்ல, உன் வாழ்க்கையில உன் கூடவே இருக்க மாட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க பரணி. அப்படியெல்லாம் பேசாதல அப்படின்னு கட்டி பிடிச்சுக்கிறாரு சண்முகம். தயவு செய்து அதை மட்டும் சொல்லிடாதல, என்னை விட்டு போவேன்னு மட்டும் நீ சொல்லிடாத, நான் இனிமேல் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், பிளீஸ்ல பிளீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சண்முகம். அந்த சீன் கட் ஆகுது. அடுத்ததே ரத்னாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கார்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கர தலைவலியா இருக்கு ரத்னாக்கு. என்னாச்சுல இப்படி தலைவலிக்குது தெரியலண்ணே, இதுவும் ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொல்றாரு ரத்னா. அதுக்கு வந்து பரணி சொல்ற, இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணிருக்குல்ல அதனாலதான் அப்படி இருக்கு, அது சரியா போயிரு கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் செக் பண்ணிடலாமா அப்படின்னு கேக்குறாரு சண்முகம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க பரணி. அதுக்கப்புறம் ரொம்ப தலைவலிக்குதா, வேணா கொஞ்ச நேரம் வண்டி நிறுத்தலாமா ரத்னா அப்படிங்கிறாங்க. ரத்னா பாத்தீங்கன்னா இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா ரொம்ப தலைவலிக்குது அண்ணா, போக சொல்ல அண்ணா டிரைவர் கொஞ்சம் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. டிரைவர் சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொன்னதை கேட்டுட்டு போறாரு. லெஃப்ட் சைடு திரும்புறாங்க. அதை பாக்குறாங்க பரணி. என்னது லெஃப்ட் சைடு திரும்புறீங்க, வீட்டுக்கு ரைட் சைடு தானே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு டிரைவர் சொல்றாரு, பிரசிடென்ட் சார் தான் வந்து இந்த சைடு போக சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா அப்படின்னு கேக்குறாங்க பரணி. இல்ல ரத்னாவோ ஹாஸ்பிட்டல் நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் தான் நினைச்சேன், ஆனா ஒரு கணக்கு இருக்குது, அதை தீக்கணும், அதுக்காக தான் இப்ப போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அப்போ அவங்க வக்கீல் வந்திருக்காங்க, வெங்கடேஷ்க்கு சாதகமா இருக்காருல்ல வக்கீல் இருக்காருல, அவரு சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் அந்த பொண்ணு பொழைச்சிருச்சுல, அப்புறம் என்ன ரிலீஸ் பண்ண வேண்டியதானா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முப்புடாதி சொல்றாரு, நாங்களும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா அந்த பொண்ணு பொழைச்சிருச்சு, மத்த கேஸெல்லாம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்றாரு முப்புடாதி. வெங்கடேஷ் சொல்றாரு, எங்க எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க, ரத்னாவை காணோம்னு சொல்லிதான் அவ தான் கிடைச்சிட்டா பொழைச்சிட்டா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வக்கீல் சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க அக்யூஸ்டை விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நான் ஒரு கேஸ் போடுவேன். அதே மாதிரி உங்க மேல கேஸ் போட்டு உங்களுக்கு வேலையே போகிற அளவுக்கு கூட பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க சண்முகம் வந்துடுறாரு. அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, ரத்னாவே வந்தாச்சு, அவளே இப்ப கேஸ் எழுதி கொடுப்பா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்படாத என்ன இந்த கேஸ் எல்லாம் இருக்கும்ல, இந்த கொடுமைப்படுத்துனது, அதுக்கு என்ன சொல்லுவாங்க பாருங்க, கிரைம்டா, கிரைம் கேஸ், அது என்னென்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, இதெல்லாம் கிரைம் கேஸ்ல தான் வரும், கொடுமைப்படுத்துறது, சொத்து எழுதி வாங்கினது, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலை பிரின்சிபால் பதவியில இருந்து இவங்களை நீக்கிட்டு ஸ்கூலை இதை இவங்க பேர்ல எழுதி வாங்குறது எல்லாமே வந்து கிரைம்ல தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காரு வெங்கடேஷ். அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, டேய் ஏதாச்சும் நீ பண்ணி சமாளிடா, இல்லாட்டி உன் வேலை போயிருந்தா உன் வாழ்க்கை.